கோட்டை கட்டி வானோ, கோட்டை கட்டி வானோ, மலை தாண்டி கோட்டை கட்டி வானோ, மலை தாண்டி கோட்டை கட்டி வானோ. அகலம் ஒரே நூறு மூலம் கோட்டை ரொம்பாலே நல்ல கோட்டை கொள்ளே 8000 கடை தெருவா இரணியனோ ராவணனோ இந்த கோட்டை இட்டறியார்.
கொத்தாரம்மா வீட்டிருந்தாளே.
கிரகம், அர்த்த மண்டபம், மணி மண்டபம், அடாடாடா அவ்வளவும் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. 8000 கடை தெருவுகள் அடாடா ஜெகஜோதியா இருக்கு. கற்ப கிரகத்திலே அம்மா அமர்ந்திருக்கா.
ஆமா.
ஆமா.
வையகத்திலே இந்திரனும் ராவணனும் இப்ப ஏற்பட்ட கோட்டையை கட்டியே இருக்க முடியாது.
ஆஹா.
இப்படி இருக்கும் போது அன்னை மகிழ்ந்து இருக்க அம்மா பார்த்து கேட்ட, அம்மா குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணீர் வேணும்.
ஆமா.
அப்படியாப்பா?
நல்ல தண்ணீர்.
முப்பிராணிகள் வேண்டும் பொழுது உற்று நோக்குகிறாள் ஒரு இடத்துல. அப்படியே ஆற்று அப்படியே ஊற்றா பெருகுகிறது.
எப்படி?
குடிச்சு பார்த்தா தேங்காய் பாலா இருக்கு ஐயா.
தேனா இருக்கு.
எம்மா, இந்த தண்ணீரை நாங்க பருகினா எங்களுக்கு நன்மை பயக்கணும்.
தேங்காய் பால்.
சரி.
ஆமா.
தேவர்கள் முனிவர்கள் யார் பருகினாலும் சரி உடனே சாகணும்,
சரி.
எப்பா ரொம்ப நல்ல மனுஷங்கப்பா.
உயிரோடு இருக்கக்கூடாது.
ஆமா.
ஆமா, மனுஷங்களா இருந்தா அப்படி இருக்கணும்.
எல்லாம் எவ்வளவு நல்ல எண்ணம், எவ்வளவு நல்ல எண்ணம் பாருங்க.
இவங்க சாப்பிட்டா நல்லா இருக்கணுமா?
நல்லா இருக்கணும். தேவாலயம் குடிச்சிட்டாங்கன்னா உடனே
நாங்க சாப்பிட்டா அழிஞ்சு போகணும்.
சாகணுமா?
சாகணும். அப்படி
என்னெல்லாம் சொல்லுவாங்கப்பா.
என்னதான் சொல்லுதாங்கப்பா.
உங்களை உள்ள விட்டாதான் கைலாயத்தை அதம் பண்ணிடுவீங்க.
பச்சை தண்ணி அவங்களை கொடுக்கலாமா?
எப்படி உள்ள விட முடியும்?
நாங்க போறோம், வடக்கு கோட்டை வாசல அடைச்சோம், தெற்கு கோட்டை வாசல அடைச்சோம், கீழே கோட்டை வாசல அடைச்சோம், மேல கோட்டை வாசல அடைச்சோம், 8 திக்கு வாசல அத்தனை திக்கு வாசலையும் அடைச்சு போற
அதானே.
அடைச்சு
அட்டமத்து சனி ஆகாதுன்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டானே.
வெளியே தள்ளி விட்டான். ஆமா.
அதனால நாங்க குடிச்சா ஒண்ணும் செய்யக்கூடாது, எங்களுக்கு பசி ஆறும்.
ஒண்ணு செய்யக்கூடாது.
அம்மா எங்களுக்காக கொடுத்த இந்த நல்ல தண்ணீர் என்று சொல்லும் போது கோட்டையிலே
சரி
ஆனந்தமா இருக்காங்க குமுர்தநீலன் ஆதித்யன். அப்படி இருக்கும் போது நந்திதேவர் நினைச்சார், பிள்ளைகளை ஒத்தையில காட்டுல விட்டுட்டு வந்தோமே, நம்ம வளர்த்த பிள்ளைங்க, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் என்று நந்தி தேவர் கைலாச கோட்டை விட்டு நந்தி தேவர் வாரார்.
ஆமா சரி, ஆமா ஆமா, பார்த்துட்டு வருவோம் சரி ஆமா சரி ஆ
வந்து பிள்ளைகளை பார்த்தார்.
சரி,
என்னப்பா நான் சொன்ன அதிசயமெல்லாம் நடந்துச்சா?
ஆமா சாமி.
நான் கைலாச கோட்டைக்கு போனதுக்கு அப்புறம் அதிசயங்கள் நிகழும்னு நான் சொல்லிட்டு போனேன்ல.
ஆமா சாமி.
ஆமா சாமி.
சரிதான், நீ சொன்னதுதான் நடக்கு.
ஆமா, இங்க பெரிய முத்தாரம்மா வந்தாங்க, கோட்டை போட்டு ஆனந்தமா இருக்கும் என்று சொல்லும் போது அதை பார்த்து கேட்கிறார்கள், சுவாமி
ஆ ஆஹா
என்ன
உபதேசங்கள்லாம் எங்களுக்கு சொல்லி சென்றீர்கள், அதன் பிரகாரம் நாங்கள் நடந்து கொண்டோம்.
நடந்துகிட்டு இருக்கோம்? நீங்க தான் வரலாம்,
என் தாய் முத்தாரம்மா வந்திருக்கா, எங்களுக்கு என்ன குறை?
ஒரு குறையும் இல்லை.
உங்களுடைய ஆதரவும் அம்மையினுடைய அனுக்கிரகமும் இருக்கும் போது எங்களுக்கு என்ன குறை இருக்கும் சுவாமி?
என்ன எந்த தீமை வரப்போகுது? ஒரு தீமையும் வராது.
எந்த குறையும் இல்லை.
ஆமா, என்ன
ஆனால் சுவாமி எங்களுக்கு சில லிங்கங்கள் தேவைப்படுகிறது.
கவலைப்படாத, நான் சொன்னா பகவான் கேட்பாரு.
ஆ பகவான்
அப்படியா?
இப்போ ஒரு கலெக்டர் ஆபீஸ் போறேன்னு வையே, நம்ம நேரம் கூட கலெக்டரை பார்க்க முடியாது.
சரி. ஆமா
சில நேரத்துல
ஆஹா
ஆமா.
வெளியே டவாலி நிற்பார். டவாலினா யாரு தெரியுமா உனக்கு?
பியூன்.
சிவப்பு கலர் பெல்ட் போட்டு பியூன் வேற டவாலி வேற போட்டான அவனைய.
ஆமா ஆமா.
டவாலி வந்து பியூன் வேற கலெக்டருக்கு மட்டும் தான் செய்வாரு.
சரிங்க சாமி.
சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு
ஆமா, சிவப்பு கலர் அப்படி கிராஸ் பேட்டை போட்டு
ஆ
குல்லா போட்டு
இருப்பார். அவர்கிட்ட காரியா கலெக்டர்கிட்ட காரியம் ஆகணும்னா டவாலியை பிடிச்சா போதும்.
ஆ ஆமா
போதும்.
உடனே ஐயா ஏன்னா மதியானம் சாப்பாடு பரிமாறிக்கிட்டே கொக்கியை போடுவார்.
ஆ ஆமா.
ஐயா இன்னைக்கு காலையில வந்து மனு கொடுத்துட்டு போனாங்கல்ல ஐயா, ஒரு வகையில எங்களுக்கு வேண்டிய ஆளுக்கு ஐயா, நீங்க தான் ஐயா செய்யணும்.
ஆமா.
அப்படியா ஐயா, நீ சொல்லிட்டேல, உனக்காக நான் என்ன செஞ்சிருக்கேன்?
ஆ ஆமா. ஆஹா
சரி பரவாயில்ல செஞ்சிருவோம் பாரு.
செஞ்சிருவோம்.
ஆமா.
அந்த மாதிரி நந்தி பெருமான் சொன்னால் ஆண்டவன் சிவபெருமான் தட்டுவதே கிடையாது.
சரி.
ஆமா
கைலாயத்துக்கு வந்தாரு.
ஆமா.
முப்புராதியர்களுக்கு லிங்கம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றபடியாலே லிங்கங்களை தருமாறு கேட்டுக்கொள்கிறீர் பகவானே என்று கேட்ட பொழுது,
சரி. ஆ
சரி, அப்படியா, இப்பொழுது நான் கொண்டு வருகிறேன் என்று கைலாசத்திற்கு வருகிறார்.
ஆஹா
கைலாசத்திற்கு வந்து கேட்டார் பகவானிடத்திலே, சுவாமி,
சுவாமி.
என்னப்பா?
நான் வளர்த்த பிள்ளைகள், நீங்க உத்தரவு கொடுத்துதான் நான் போய் அந்த குமிர்த நீலன் ஆதித்யன் அரக்கிமார்கள் பெற்ற பிள்ளைகளை நான் வளர்த்தேன். அவர்கள் லிங்கங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆமா, தங்கள் லிங்க திருமேனிகளாக சிவலிங்கங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்டார்.
கொடுத்துருவான். இந்த அப்படி மூணு லிங்கம் அப்படி.
சரி
அப்படித்தானே அவர்களுக்கு 100 சிவலிங்கங்களை தருகிறேன்.
ஆஹா ஆமா.
சரி
இன்னும் எக்ஸ்ட்ரா ஆதிலிங்கம், ஜோதிலிங்கம், ஆத்மலிங்கம், இந்த 3 லிங்கங்களும் அவர் கொடுத்தார். 103 லிங்கங்களை கையில கொடுத்து அந்த குமுத நீல நாதியத்தின் இடத்துல போய் சொல்லி விவரமா சொல்லுங்க என்று சொல்லி அந்த நந்தி தேவரிடத்திலே கொடுத்து அனுப்பினார்.
சரி.
அதிலே 103 லிங்கங்களை வாங்கிக் கொண்டு நந்தி தேவர் எப்படி வருகின்றார்?
சரி.
3 லிங்கங்களை ஆகாச மார்க்கமாக ஏகி வந்த நந்தி தேவர் கோட்டை அருகே, கோட்டை அருகே வந்து நின்ற நந்தி தேவர். ஆமா அப்பா, முப்புராதீர்களே வாங்க.
வாங்க.
சாமி எங்க கிடைச்சுதா?
கேட்ட உடனே நான் கொண்டு வந்துட்டேன். பாத்தீங்களா?
அதான் உங்களோட சொன்னா காரியம் நடந்துரும், எங்களுக்கு தெரியும்.
என் பிள்ளைகள் நான் வளர்த்த பிள்ளை இல்ல, பெற்ற பிள்ளைகளை விட வளர்த்த பிள்ளைங்க மேல அதிகமா பாசம் வச்சிருக்கீங்க. என்ன சாமி, என்ன சாமி?
ஓ அப்படி இருக்கோ.
ஆமா.
சரி இங்க வாங்கப்பா.
பெத்த பிள்ளைங்க சண்டைக்கு வந்ததுன்னா அதை ஒன்றும் செய்ய முடியாது.
கூப்பிட்டாரு, கூப்பிட்டு தானப்பா,
குழந்தை பிள்ளை சண்டைக்கு வந்ததுன்னா வெளியே போலான்றலாம்.
நியமங்கள் நிஷ்டைகள் வேண்டும்.
சரி
அடா அப்படி இருக்கக்கூடாது. நியமத்தோடு நிஷ்டைகளோடு தியானம் பண்ணணும்.
போக மாட்டேன் சாமி, நான் போக மாட்டேன் சாமி.
இப்படி எல்லாம் நீங்க பூஜை பண்ணணும், தெரியுதா?
ஆ சரி
இந்த 3 லிங்கங்களை கொடுத்து இந்த 3 லிங்கத்தை தனியா கொடுத்தாரு.
சரி.
சரி சரி.
3 பேரும் பார்த்தாங்க, நம்மை விட்டு அகலாம சக்தி நம்மளோடயே இருக்கணும் சிவன்.
ஆஹா,
அதனால என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஆதிலிங்கம், ஜோதிலிங்கம், ஆத்மலிங்கம் 3 லிங்கத்தையும் குபர்தன் நீலன் ஆதித்யன் 3 பேர்களும் அப்படியே ஆலிங்கனம் செய்து கொண்டார்.
ஆஹா,
சரி.
அப்படியே ஆலிங்கனம் செஞ்சார், தன்னுள் வைத்துக் கொண்டார்.
ஆஹா.
இந்த 100 லிங்கங்களை எப்படி நீங்க பூஜை பண்ணணும் தெரியுமா?
எப்படி அம்மா?
எப்படி எப்படி?
திருவிளக்கேற்றி, இறைநாளி வைத்து, கும்பக்குடம் ஏற்றி, எல்லாம் பழம் பத்தி சூடம் சாம்பிராணி எல்லாம் வச்சு
ஆஹா. ஆமா. ஏற்றி.
சரி.
எல்லாம் அது அதுக்கு மந்திரங்கள்லாம் ஜபிச்சு 100 லிங்கங்களையும் நீங்க அனுதினமும் பூஜை பண்ணி வரணும்.
ஆஹா. சரி.
அபிஷேகம் எல்லாம் பண்ணணும், புரியுதா?
ஆஹா. ஆ.
சிவபூஜைங்கிறது சாதாரணம் கிடையாது.
ஆமா.
உங்களுக்கு எப்பொழுதுமே காரிய சித்தி ஆகும், நினைச்சதெல்லாம் சாதிப்பீங்க, பலம் கூடும்.
சரி. ஆ. ஆ.
ஆமா
சரியாப்பா
ஆ.
ஆமா.
என்று என்ன சொல்லுகின்றார்?
என்ன?
ஆ.
பூமியில வைத்தவரும் பூசைகளும் செய்தாலும் புவன 16 கோபத்தை வேறொன்றி கையிலே சிவலிங்கத்தை கண்டோடனே பூஜை செய்ய, கண்டோடனே பூஜை செய்ய முறைகளுமே கெட்டிடாமல், முறைகளும் கெட்டிடாமல் முசியாமல் காக்க வேணும் என்று சொல்லி அந்த வேளை, என்று சொல்லி அந்த வேளை நந்தி தேவன் உபதேசிக்க ஆச்சாரத்தோடு ஒழுக்க நெறியோடு பூஜை பண்ணி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா காரிய சித்தி ஆகும் என்று நந்திதேவர் உபதேசமெல்லாம் செய்துவிட்டு செல்லுகிறார்.
ஆ சரி. ஆமா. சரி.
என் குருவே குருநாதா, என்னை பெற்ற பொன்னியரே, என்னை வளர்த்த தந்தையே, முக்காட்டில் இருத்தி வித்து பின்காட்டி போகையிலே முன்காட்டு உலகளந்தார் பெரிய முத்தார் இங்கு வந்தார் என்று அவளுடைய அருளினாலே குடியிருக்கின்றோம் என்று உரைக்க உறைந்ததொரு பீடமதில் ஓமமுண்டாதான் வளர்த்து இறை கொம்போ நிறை நாடி திருவிளக்கு தன்னேற்றி நமச்சிவாய மந்திரமோ உச்சரித்து அந்த வேளையில் செய்விட்டார் முப்பீராதிய ஒரு வேண்டி முடிக்கும் போது லிங்கமதை உட்கொண்டார்.
ஆ ஆஹா. ஆமா.
மூன்று லிங்கமும் உயிர்த்துடிப்போடு எழுந்தபோது மூன்று லிங்கத்தை ஆத்மலிங்கம், ஜோதிலிங்கம், ஆதிலிங்கத்தை உட்கொண்டார்கள்.
பாடு பாடு பாடு.
அவ்விடத்திலே ஒரு அஞ்சு அருஞ்சுனையை ஒன்று உருவாக்கி அதில் ஒரு ஆலமரத்தையும் உண்டு செய்து, ஏன் அப்பா பெரிய ஆலமரம், அருஞ்சுனை, வத்தாத அருஞ்சுனை.
சரி. சரி. ஆஹா. ஆமாம்மா. சரி. ஆ
புத்திமதி எல்லாம் சொல்லிட்டு, பாருங்கப்பா நான் சொல்றதை கேளுங்க, நல்ல புத்தியோடு நடந்துக்கிடணும்,
சரி. ஆ சரி. சரிங்க சாமி.
போடுமையா,
முத்தாரம்மைக்கு
ஆ
எங்களுக்கு தெரியும்.
பணிவிட பண்ணணும், அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ
ஆமா
நான் நந்தி வளர்த்தவன், வளர்த்த தந்தை.
சரிங்க சாமி. ஆ
என்ன அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
ஆ
நீங்க சொல்றதான் நான் கேட்பான்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆமா சாமி.
சரியாப்பா, சரி என்று சொல்லிவிட்டு நந்திதேவர் புறப்பட்டார்.
ஆ சரிங்க சாமி. ஆமா. ஆஹா.
இப்படி இருக்கும் போது பத்திரகாளி தாயார் தாரகனை வதமுடித்து வரபோது அவளுடைய தாதிமார்கள் அந்த அருஞ்சுனையை எடுத்து குடித்தார்கள்.
ஆமா. சரி. ஆ சரி.
தண்ணீர் பருகும் போது தாதிமார்கள் கருவுற்றார்கள்.
ஆஹா.
கருவுற்று விசுபிண்டம் ராத்தங்காது என்ற பழமொழிக்கு இணங்க அந்த இடத்திலே மூன்று பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள்.
ஆ என்னங்க?
மூன்று பிள்ளைகளுக்கும் என்ன பெயர் வைத்தார்கள் தெரியுமா? குமுதன், நீலன், ஆதித்தன் என்று பெயர் சூட்டி. இல்ல வாசிக்கிறேன்.